ஏன்னா இன்றைக்கி எல்லா பெற்றோர்களுக்குமே பெரிய ஒரு கவலையை கொடுப்பது பிள்ளைகளுடைய நடவடிக்கை தான். எல்லாமே கொடுக்குறோம், படிப்பு கொடுக்குறோம், வசதி வாய்ப்புகள் கொடுக்குறோம், நல்ல உணவு, உடை, கேட்டது அனைத்துமே இன்றைக்கி குழந்தைகளுக்கு கையில் வரக்கூடிய ஒரு வாழ்க்கை நிலை உயர்ந்துருச்சு. ஆனால் இங்கே என்ன கவனிக்க வேண்டும் என்றால், அரவணைப்பு அவர்களை விட்டு போயிருச்சு. இதுதான் விஷயம். கணவன் மனைவி இரண்டு பேருமே குடும்பத்தை விட்டு குழந்தைகளை விட்டு பிரிய இருந்திருக்கக்கூடிய நேரங்களை பார்த்திங்கன்னா, ஏறத்தாழ ஒரு 24 மணி நேரத்தில் 20 மணி நேரங்கள் அவர்கள் வந்து குழந்தையை விட்டு பிரிஞ்சு தான் இருக்காங்க. தூங்குறது கணக்கே கிடையாது. இதை ஆனால் கணக்கில் எடுத்துக்கிறாங்க. முதலில் வந்து நாம் புரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, குழந்தைகள் நம்ம பேச்சை கேட்கணும் அப்படின்னா நாம் குழந்தைகளுடைய ஒவ்வொரு நடவடிக்கையிலும் பார்த்து அதிலிருந்து நாம் சில மாற்றங்களை செய்து அதுக்கு நாம் வந்து ஒத்திசைவாக இருக்கக்கூடிய சூழலை உருவாக்கணும். அதுதான் விஷயம். அவர்களுக்கு என்றைக்குமே ஒரு அரவணைப்பும் அன்பும் ஒரு பரிவும் ஏதோ ஒரு பார்வையிலாவது இருந்து கொண்டே இருக்கணும். அதைத்தான் அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். அது கிடைக்காத நேரத்தில் இந்த கல்வி முறைகளும் அழுத்தப்பட்ட சூழலும் வணிக ரீதியான தேவைகளுடைய அடுக்குகளும் அவர்களை வந்து மன உளைச்சலுக்கு தள்ளிக்கொண்டே இருக்கிறது. இப்போ அதிலிருந்தெல்லாம் அவங்க வெளியே வரணும் அப்படிங்கன்னா யார் மீட்பார்கள்? ஆசிரியர்கள் பாடம் சொல்லிக் கொடுப்பதற்கு மட்டுமே அவர்களுக்கு நேரம் போய்விடுகிறது. குழந்தைகள் அந்த பாடத்தை மனப்பாடம் பண்ணுவதற்கே பள்ளியில் வந்து நேரம் போய்விடுகிறது. அது பத்தாம வீட்லேயும் அந்த வீட்டு பாடம், அது இது ஸ்பெஷல் கிளாஸு, அவங்க அதை பண்ணுறாங்க, இவங்க இதை பண்ணுறாங்க, டான்ஸ் கிளாஸு, பாட்டு கிளாஸு, ஸ்கேட்டிங்கு, நீச்சல் அப்படின்னு ஏகப்பட்ட டாஸ்க் குழந்தைங்க மேலே சுமத்தப்படும் பொழுது அழுத்தங்களுக்கு ஆளாகக்கூடிய நிலைமையில் நீங்கள் வந்து பெற்றோர்கள் வந்து கேள்வி வேறு கேட்குறீங்க. ஏன் அது சரியாக பண்ணல, ஏன் அது இப்படி பண்ணுற, அப்படி பண்ணுற, காசை கொடுத்து கறியை கொடுத்து அதை பண்ணி இதை பண்ணி எத்தனை விஷயங்களுக்கு வந்து உனக்கு கொட்டி கொடுத்து நாங்கள் பண்ணுறோம், நீ வந்து இதெல்லாம் வந்து ஒரு பொருட்டாகவே நினைக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி உடனே கம்பேர் பண்ணுவாங்க. அவனை பாரு, இவனை பாரு, அந்த குழந்தைகளை பாரு, இந்த குழந்தைகளை பாரு, ட்ரெஸ்ஸும் கூட ஒழுங்காக இல்லை, அவன் நல்லா படிக்கிறான், வீடும் கூட இல்லை, அவன் நல்லா படிக்கிறான், இப்படி இருக்காங்க அப்படி இருக்காங்கன்னு நிறைய வந்து கம்பேர் டு அதர் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் அந்த குழந்தைகளை தாழ்வு மனப்பான்மைக்குள்ளே கொண்டு போகிறது. குழந்தைகளிடம் மற்ற குழந்தைகளை பற்றி கம்பேர் பண்ணி குழந்தைகள்கிட்ட அப்படி பேசவே கூடாது. மற்ற குழந்தைகள் சிறப்பாக இருப்பதை சுட்டிக்காட்டி உங்களுடைய குழந்தைகள் அது மாதிரி இல்லைங்கிற ஒன்றை சுட்டி காட்டி கொண்டே இருந்து கம்பேர் பண்ணினீங்கன்னா இந்த குழந்தை தாழ்வு மனப்பான்மையில் தான் வளரும். நீங்கள் நல்லா வளர்த்துறோம், புத்தி சொல்கிறோம், அறிவு சொல்கிறோன்னு நீங்கள் உங்கள் குழந்தைகளை மழுங்கி போன நிலைக்கு தான் வளர்த்துக்கிறீங்க. அதுதான். இன்னொன்று, குழந்தைகள் அதிகமாக பேசுவதை விரும்புவதில்லை, பேச்சை கேட்பதும் விரும்புவதில்லை. ஏனென்றால் ஒரு 6 வயசுக்கு மேலே அவர்கள் பேச்சை விரும்பாமல் காட்சி காட்சி சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்குள்ளே கவனம் செலுத்துகிறாங்க. அதனால் பெற்றோர்கள் பேச்சை குறைத்து கொண்டு தங்களுடைய நடவடிக்கையில் வீட்டில் அந்த ஆட்டிடியூடு, பிஹேவியர் இதில் எல்லாம் வந்து குழந்தைகளுக்கு நல்வழிப்படுத்தக்கூடிய செயல்களை திட்டமிட்டே நீங்கள் செய்யுங்கள். கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனைகள் இல்லாத குடும்பமே இல்லை. ஆனால் குழந்தைகளிடம் அன்பானவர்களாக நீங்கள் கொஞ்ச நாள் நடிங்க. அப்படி நடிக்கும் பொழுது ஒரு கட்டத்திற்கு மேல் உங்களுக்குள்ளேயே அந்த நடிப்பு போய் உண்மையாக மாறிவிடும். நீங்கள் எதை நோக்கி நகர்ந்து கொண்டே இருக்கிறீர்களோ அதை அற்புதமான ஒரு விஷயமாக மாற்றக்கூடிய சக்தி இந்த பிரபஞ்சத்திடம் இருக்கிறது. அது உங்களுக்கு கொடுத்துரும். உங்களுடைய வேண்டுதல் அதுதான், சரிங்களா? அதனால் குழந்தைகளை வந்து நீங்கள் கண்டிக்கணும், அதனுடைய தண்டிக்கணும் அப்படிங்கிறது தான் முனைப்பாக இருக்கிறீங்களே ஒழிய அன்பு அரவணைப்பு அதுக்கு முக்கியங்கிறது இடத்துலருந்து நீங்கள் பார்க்கவே மாட்டேங்கிறீங்க. அந்த இடம் வந்துருச்சுன்னா உங்களுடைய தேவை, உங்களுடைய வேலை, உங்களுடைய வருமானம் இதை மட்டும் கம்பேர் பண்ணி இதெல்லாம் பண்ணினா தான் நான் சம்பாதிக்க முடியும், உங்க கூடயே உட்காந்துட்டு இருக்க முடியுமா, உனக்கு சோறு ஊட்ட முடியுமா, உன்னை வந்து கொஞ்ச முடியுமா, உன்னை வந்து அப்படி இப்படின்னு பண்ணிகிட்டே இருந்தால் இதெல்லாம் வந்து நல்லா வந்துருமா உனக்கு, ஒருவேளை சோறும் கூட கிடைக்காது, இப்படியெல்லாம் பேசுகிறவங்களாம் இருக்காங்க. அப்போ குழந்தை என்ன ஆகுன்னா மன ரீதியாக உடைந்து விடும். அப்போ மௌனமாகிவிடும். எதற்கெடுத்தாலும் எதிர்மறையாகவே பெற்றோர்களிடமிருந்து குழந்தைகளுக்கு பதில் வந்துகிட்டே இருந்துச்சுன்னா குழந்தைகள் ஒரு சூழலுக்கு மேல் பெற்றோர்களிடம் எதையுமே சொல்ல மாட்டாங்க, பேச மாட்டாங்க. தங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய சொல்லனா விஷயத்தையும் கூட மறைச்சிருவாங்க. ஏன்னா ஏதாவது சொல்லி அம்மா திட்டுறது, அப்பா திட்டுறது, அவங்க திட்டுறது, இவங்க திட்டுறது, எதுக்கு இவங்கள்ட்ட திட்டு வாங்கிட்டு எதையுமே சொல்லாத அப்படின்னு மறைத்து விடுவார்கள். இந்த மறைக்கக்கூடிய சூழ்நிலை தான் அவர்களுடைய வாழ்க்கையில் பெரும் பகுதியை நெகட்டிவாக உருவாக்கிவிடும். இதை உருவாக்குவதே அன்புடன் அரவணைக்காத பெற்றோர்கள் நாம் தான் காரணங்கிறத புரிஞ்சுக்கணும். அதான் விஷயம்.